சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாக இயேசு கிறிஸ்து தம்முடைய வாயினால் உரைத்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில். அநேக தீர்க்கதரிசிகள் ஆவியில ஏவப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தாலும் அதை பார்க்கிலும் மேலான காரியமாயிருக்கிறது இயேசு கிறிஸ்து தம் வாயினால் உரைத்த வாக்கியங்கள். அப்படியே இன்று இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் ஆவியில பலனடையும்படியாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வாக்கியம் வார்த்தையை சொல்லுகிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக. நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் பலன் குறுகினதாயிருக்கும். என் மகனே, என் மகளே, நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி உங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து இன்று சொல்லுகிறார். சோர்ந்து போவீர்களானால் சாத்தான் உங்களை ஜெயித்து விடுவான். பிசாசுடைய தந்திரமே மனுஷனை சோர்ந்து போக பண்ணுவதுதான். ஏனென்றால் அவன் பலவீன பாண்டமாக இருக்கிறான். ஆகவே பலவீன பாண்டமாகிய இந்த மனுஷனை சாத்தான் எப்படி பலவீனப்படுத்தக்கூடும் என்று பார்த்தீங்கன்னா, அவன் அவர்களுக்கு சோர்வை கொடுத்தே அவர்களை பலவீனப்படுத்துகிறான். நினைத்த காரியம் உடனே நடக்கவில்லையே என்று சொல்லி அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம். அப்படியாப்பட்ட ஒரு எண்ணத்தை பிசாசானவன் நம்முடைய இருதயங்களில் பதிக்கிறான். நீ எவ்வளவுதான் ஜெபித்தாலும் உனக்கு பதில் வரவில்லையே, ஆகவே நீ ஜெபிக்க வேண்டாம், போதும், இவ்வளவு நாள் ஜெபித்ததுக்கு பதில் வரவில்லை, இனி ஜெபித்து என்ன ஆக போகுது என்கிறதாக உள்ளத்தில் பொல்லாத ஆவி சிந்தனைகளை கொடுக்கிறான். அநேக நேரங்களில் நாம் அதை அறிந்து கொள்ளாமல் நானாக சிந்திக்கிறேன், நான் சிந்திப்பது சரியான காரியம்தான், இயேசு கிறிஸ்து என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இன்று இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாக. நீ சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உன்னை மறக்கவில்லை என்பதை உன்னுடைய வாழ்க்கையில நீ அறிந்து கொள்ள முடியும். நீ ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்காவிட்டால் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற முடியாது. ஆகவே ஸ்தோத்திரம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக அப்பொழுது நீங்கள் நம்புகிறது, நீங்கள் எதிர்பார்க்கிறது கர்த்தருடைய கரத்தினாலே உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் சோர்ந்து போவீர்களானால், சோர்ந்து போய் ஜெபத்தை விட்டு விடுவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதில்லை. தேவன் உங்களை கைவிட்டது போல உங்களுடைய சூழ்நிலை மாறிவிடும். ஆகவே தேவன் உங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும், உங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும். நீங்கள் மகிமையான சாட்சியாக தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டும் என்றால் சோர்ந்து போவதை வெறுத்து விடுங்கள். சோர்ந்து போய் ஜெப நேரத்தை விட்டு விலகுவதை வெறுத்து விடுங்கள். ஜெபிப்பதற்கு ஆவில அனலாகவும் உற்சாகமாகவும் இருங்கள். அப்பொழுது நீங்கள் நினைக்கிற காரியத்தின்படியே, கர்த்தர் விரும்புகிற காரியத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் விரும்புகிறது அவருடைய கரத்தினாலே உங்களுக்கு கொடுக்கப்படும். அது எப்பொழுது கொடுக்கப்படும்? நீங்கள் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணும்போது மாத்திரமே நீங்கள் எதிர்பார்ப்பது உங்களுடைய கரங்களிலே கர்த்தராலே கொடுக்கப்படும். நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ஞானமுள்ள பிள்ளைகளாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உங்களுடைய ஜெப ஜீவிதம் இருக்கட்டும். இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஜெபியுங்கள்.
நான் எப்படி பெற்றுக்கொள்வது என்றால், சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு எதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துக்காக தொடர்ந்து சோர்ந்து போகாமல் ஆவியில் அனலாக உற்சாகமாக ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பது உங்களுடைய கரத்திலே தேவனாலே கொடுக்கப்படும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இன்று தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு அந்த வார்த்தையை உரைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறப்பதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீங்களே உங்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக தேவனை விட்டு விலகி போகிறீர்கள். நீங்களே ஜெபிக்க மறந்து போகிறீர்கள். ஆகவே நீங்கள் ஜெபிக்க மறவாதிருந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை செய்வார். ஆகவே ஜெபிக்க மறவா.